நாய் மேல விடக்கூடாதுன்னு இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோ கவிழ்ந்து கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான்.
கண்ணு முன்னால?
ஐயோ, ஆறு வயசு பையன் இறந்துட்டான் சார்.
சப்போஸ் அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு குழந்தைய அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn this. ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? எனக்கே புரியும் உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ. இது பத்தாயிரம் ரூபாய் போச்சேனா? எலி வந்து உங்க காரை கொதறி அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது, குழந்தை இறந்து போச்சு.
அவர் பார்க்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு. மனசார சொன்னா எனக்கு வந்து இந்த சைடு உட்கார்ந்துட்டோமே ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு கூட எனக்கு இந்த இடத்துல தொண்டையில எச்சி முழுங்குது. நான் வந்து வருத்தப்படுறேன். நான்
அங்க கருணை காட்டுவீங்களா இல்ல இவர் பக்கம் போய் நிப்பீங்களா?
நான் உண்மையாலுமே அவர் பக்கம் தான் போய் சார் கேட்பேன். நான்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.
ஒரு ஐந்தாறு வருடமாகவே தெருநாய்களை அகற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருந்துகிட்டே இருக்கு. அப்பையிலிருந்து அதுக்கு எதிர்ப்பும் இருந்துகிட்டே இருக்கு. ஏன் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
குழந்தைங்க வந்து விளையாடவே போக முடியறது இல்லைங்க சார். கேட்டு திறந்து வச்சா உள்ள வந்துருது.
எதுக்கு நாயை வளர்க்குறீங்க வீட்டுல? ஒண்ணுதான் நாய் இருக்கணும், நாய் இருக்கணும்டா இந்த வீட்டுல.
டூ வீலர்ல ஹைவேல போயின்னு இருந்தேன். எப்படி ஓடி வந்து கிராஸ் பண்ணுச்சு, அதை சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பிரேக் போட்டு விழுந்து கை கால் எல்லாமே ஃப்ராக்சர்.
தவறுதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
பதிமூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் டோஸ் இன்ஜெக்ஷன் போடுறதா சொல்றாங்க. அது எல்லாமே இம்போர்ட்டட் வேக்சின். அரசாங்கம் இதை வந்து நாய்க்கடி இல்லாம இருந்தா இந்த செலவை வந்து வேற ஏதோ ஒரு உயிர் காக்கும் மருந்துகளை வாங்குறதுக்கு செலவழிக்க முடியும்.
ஆகா, வச்சாடா ஆப்பு வச்சாடா ஆப்புன்னு நினைச்சுக்கிட்டேன் நான்.
இ கார்ட் டெலிவரி பீப்புள் அவங்கள போகும்போது வரும்போதெல்லாம் பயங்கரமா விரட்டுறது வந்து ஒன்று நடக்குது. இந்த கடியிலிருந்து என்னை தற்காத்துக் கொள்வதற்கு என்ன வழி இருக்கு?
அந்த ஓனர் இறக்குற வரைக்குமோ இல்ல அந்த நாய் இறக்குற வரைக்குமோ அந்த நாய் அவங்க கிட்ட இருக்கணும்.
என்னது நாய் நாய் மாதிரியே இல்லையே அது.
ஐம்பது நாய் இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு நாய் தான் இருக்கணுங்கிறது வந்து டாக் ஹேட்டர்ஸை விட என்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து ரொம்ப முக்கியமாப்படுது.
நீங்க டாக் லவ்வருங்கிறதுனாலேயே இன்னொருத்தர் டாக் ஹேட்டர் ஆக மாட்டார். அது ரொம்ப கவனமா நம்ம அந்த வார்த்தையை நீங்க பிரயோகிக்கல, கான்சியஸா இருக்கணும். அவன் பாதிக்கப்பட்டிருப்பான், அவ்வளவுதான். இந்த சிக்கலை சரி பண்றது எப்படின்னு கேக்குறா.
அவங்கள குறைக்க, அவங்கள என்ன சொல்றதுன்னா ஒழுங்குபடுத்துறது, வழி ஒழுங்கா வழி நடத்துறது.
இது எப்படி சார் முறைப்படுத்துவாங்க?
எங்களை எல்லாம் துண்டா காண துணியா காணான்னு ஓட விட்டா தானங்க நீங்க உங்களுக்கு அது பூஸ்ட் ஆகும்.
இப்போ நான் வந்து நான் ஒரு ஒரு அடல்ட்டு, என்னால ஓடிட முடியும். புடவை கட்டின லேடிஸால ஓட முடியாது. ஒரு குழந்தையாகட்டும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
ஒரு வெறி பிடிச்ச நாய் கடிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி அதை வந்து யார் வந்து இல் ட்ரீட் பண்ணா, வேற யாரும் இல் ட்ரீட் பண்ணிருக்காங்கல்ல.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க எல்லாம் அதுக்கு முன்னால நடந்ததே பேசிட்டு இருக்கீங்க. உங்க அம்மா அந்த இடத்துல வைப்போம். இப்ப அவங்க என்ன செய்யணும்னு கேக்குறாங்க.
கேக்குறாருல சொல்லுங்கப்பா, சீக்கிரம் அள்ளி போடு அள்ளி போடு.
எனக்கு கடிக்கணும்ன்ற நம்பிக்கை இல்ல சார். அவங்க அங்கே
உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் தம்பி. அஞ்சு நாய் சுத்து போட்டுருச்சு. இப்ப
சுத்து போடுறானுப்பா, கிளம்பிடலாம்பா.
நோ உட்காரு, நான் பாத்துக்கலாம்.
எங்க அம்மா என்ன சொன்னது எங்க அம்மா தான் சார் முடிவு பண்ணுவாங்க அந்த நேரத்துல.
அப்ப எனக்கு ஆபத்துனா நான் தானே முடிவு பண்ணணும்.
ஆமா, எனக்கு ஆபத்துனா
அப்படியே எனக்காக நீங்க முடிவு பண்றீங்க.
சார், டாக் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் அனிமல் சார். அது
சும்மா அதிரதுல
ஒரு ஆபத்து இல்லை இந்த மனிதரால அப்படின்னு அது உணரும் போது ஒண்ணுமே பண்ணாது.
ரெண்டு நாளைக்கு முன்னால தொட்டல்ல தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய போய் ஒரு நாய் கவிட்டு வந்திருக்கு. நாய் வந்து ரொம்ப அறிவுள்ள மிருகம். இவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா கடிக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ கிடையாது. நமக்கு அந்த நாய்க்கு நம்ம இறக்கப்பட்டு இவ்வளோ சொல்றீங்க, அந்த குழந்தை மேல நமக்கு எந்த ஒரு இறக்கமே வர மாட்டேங்குது. ஒரு குழந்தை கடிபடுன்னு சொல்லும்போது இவங்களுக்கான வலி அதிகமா இருக்கணும். இவங்க கிட்ட நான் வலியே இல்லை.
அப்படி கிடையாது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல்ல, அது மாதிரி அது இறக்கம்ன்றது எல்லா உயிரினத்திலும் இருக்கணும்னு தான் சொல்றோம்.
ஆனா நீ பார்க்காத ஒண்ணு நான் பார்த்திருக்கேன்.
உங்களை ஒரு கொசு கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொசு கடிச்சிச்சுன்னா அதை தட்டுவோம், அடிப்போம்.
அது செத்துரும் இல்லையா?
ஆமா, அது இல்லைன்னு சொல்லலையா?
அது ஒரு உயிர் தானே. ஒரு பாம்பு கொத்த வந்துருது, நம்ம என்ன பண்றோம் உடனே? நாங்கள் கருணை பாம்பை கூட விட்டுருங்க.
இப்ப பிடிக்கிறது இல்லைங்க,
கரப்பாம்பூச்சி ஏன் கொல்றீங்க, ஏன் கொசுவை கொல்றீங்க? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை.
நீங்க எடுத்துமே அதுக்கான கருணை, அன்பு, புனிதம் நீங்க பூசும்போது அதோட இஷ்யூ நம்ம பேச முடியாது, அதுக்கு தீர்வும் கிடைக்காது.
சொன்னா கூட விட போறது இல்ல.
இந்த இஷ்யூ ரைஸ் பண்றவங்களை குற்றவாளி ஆக்கிட்டு அவங்க தங்களை வந்து புனிதராக காட்ட ட்ரை பண்றாங்க இல்லையா, அந்த போலி புனிதம் தான் இங்க இஷ்யூவே நான் சொல்றேன்.
நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். வழக்கம் போல் என் பையனை அழைச்சிட்டு போகும்போது நாய் குறுக்க வந்து ஆட்டோ வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா? உங்க ஆட்டோவில் உங்க பையனை கூட்டு போறப்போ?
நானே அழைச்சிட்டு போகும்போது சார். இப்போ நடந்து பத்து நாள் ஆகும் சார். எனக்கு இருக்கிறது என் பிள்ளைங்க, என் ஒய்ஃபு தான் சார்.
என்ன கொடுமை சரவணன்.
நாயை ஒழிக்கணும் பண்ணணும் இல்லை சார், ஒரு சரியான ஒரு காப்பகமாக அதுக்கு ஒன்று அமைச்சு தகுந்த மாதிரி செய்யணும் சார்.
ஒரு வண்டி ஒரு இடத்துல வேற இடத்துல மாத்தி வச்சப்போ ஒரே ஸ்மெல் வர ஆரம்பிச்சது.
எனக்கு ரெண்டு நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
சர்வீஸ் கொடுத்தப்போ சொன்னாங்க ஒரு ராட் செத்து போய் கடந்ததுன்னு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஸ்ட்ரே கேட்ஸ்க்கும் நான் ஃபீட் பண்ணுவேன், டாக்ஸ்க்கும் ஃபீட் பண்ணுவேன். எல்லாமே வண்டிக்கு கீழே தான் படுத்துக்கும். ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது.
சகல இந்த கேஸ்ல இதான் முக்கியமான பாயிண்ட். நோட்டி.
வெறும் ரெண்டே நாள் மாத்தி விட்ட காரணத்துக்காக ராட் வந்து அந்த வண்டியே நாசம் பண்ணிடுச்சு.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பத்து பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு.
பத்தா உங்களுக்கு சொல்லல கோவம் வருதா இல்லையா? ஆக்சுவலா நீ என்ன சொல்லிருக்கணும், பாவம் செத்து போச்சு, என் காரு போனது கூட கவலை இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
எனக்கே புரியும் உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ.
அழுதேன்.
எது பத்தாயிரம் ரூபாய் போச்சேனா?
அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது, அந்த குழந்தை இறந்து போச்சு. உங்களோட சிம்பிள் ஒரு கார் டேமேஜ், அவ்வளவுதான்.
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்ததுல
இது இதை தான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
மாமா கோவம் வந்துருச்சு.
சப்போஸ் அவர் ஒரு வேற ஒரு குழந்தையே உள்ள ஓடி வந்திருந்தது.
இப்படி பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா. ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம்.
நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா?
என்னால் அவர் முகத்தை பார்க்க முடியல. எப்படி என்ன ஆச்சுன்னு ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு கூட எனக்கு இந்த இடத்துல தொண்டையில எச்சி முழுங்குது.
நீங்க எல்லாம் இவரை இவ்வளவு அவமானப்படுத்தியோம், அவர் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இங்க இருக்காரு, ஏன் தெரியுமா?
அதுக்கு கருணை காட்டுவேனா இல்லை அவங்ககிட்ட போய் அனுதாபப்பட்டு பேசுவேனாங்கிற அளவுக்கு நான் வந்து ஒரு மனுஷனா நான் வந்து அந்த இடத்துல தன்னை குளிஞ்சேன்.
சென்னையில பத்து லட்சம் பேர் தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கீங்க, மிச்சம் தொண்ணூறு லட்சம் பேர் லைசன்ஸ் வாங்கல.
ஒரு வருஷம் ஆகுது சார் நான் அப்ளை பண்ணி, அப்படியே நிக்குது.
அறிவு கெட்டவனே,
லைசன்ஸ் வரல, நீங்க என்ன செய்யணும்?
சார் எனக்கு அதெல்லாம் வேணாம் சார்.
அதெல்லாம் வேணாம் இல்ல, லைசன்ஸ் வர வரைக்கும் நீங்க வளர்க்க கூடாது.
இல்ல
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டாமாம் வீடுறர.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.